ஜசெக தேர்தல் முடிவுகள் அரசியலை கலக்குமா? அமைச்சரவை பதவிகள் பாதுகாப்பாக இருப்பதாக அந்தோணி லோக் விளக்கம். ஜசெக தேர்தல் முடிவுகளுக்கும் அமைச்சரவை பதவிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பொதுச் செயலாளர் அந்தோணி லோக் கூறினார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஜசெக மத்திய செயற்குழு தேர்தல் முடிவுகள் கட்சியின் உள் விவகாரங்களை மட்டுமே உள்ளடக்கியிருந்தன. மடானி அரசாங்க அமைச்சரவையில் கட்சி தலைவரின் பதவியை பாதிக்கவில்லை. கட்சியில் தற்போதுள்ள அனைத்து அமைச்சரவை உறுப்பினர்களும் தொடர்ந்து இருப்பார்கள். தேர்தல் ஆணைய தேர்தலுக்கு பிறகு கட்சியால் எந்த மறுசீரமைப்பும் முன்மொழியப்படாது. எனவே அமைச்சர்களோ அல்லது துணை அமைச்சர்களோ அவர்கள் தற்போது மத்திய செயலவை உறுப்பினர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் தங்கள் தற்போதைய பதவிகளில் தொடர்ந்து பணியாற்றுவார்கள் என்று அவர் கூறினார். தேசிய போலீஸ் தலைவர் பதவிக்கு அயோப் கான் முதன்மை தேர்வாக உள்ளார். அதிகாரப்பூர்வ முடிவுக்கு எதிர்பார்ப்பு. தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் இடத்தை நிரப்ப டத்தோஸ்ரீ அயோப் கான் மைடின் பிச்சை முதன்மை தேர்வாக உள்ளார். தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் 2 ஆண்டுகள் தேசிய போலீஸ் படை தலைவர் பதவியிலிருந்து வருகிறார். இவரின் பதவிக்காலம் வரும் இந்த ஜூன் மாதத்துடன் ஒரு நிறைவுக்கு வருகிறது. இதுவரை அவரது ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுமா அல்லது அவரது இடத்தை அவரது துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயோப் கான் ஏற்றுக்கொள்வாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பாரம்பரியமாக போலீஸ் படையில் 2வது இடத்தில் இருக்கும் அயோப் கான் வயது 59, ரசாருடின் வயது 62, விட்டுச் சென்ற காலி இடத்தை நிரப்ப முக்கிய தேர்வாக கருதப்படுகிறார். இதனிடையே புக்கிட் அமானில் உள்ள 6 துறை இயக்குநர்கள் இந்த ஆண்டு ஓய்வு பெறும்போது போலீஸ் படை பெரிய அளவிலான தலைமை மாற்றத்தை காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிளாந்தான் நோன்பு பெருநாளுக்கு முன்பே பரபரப்பு. 2 மில்லியன் வாகனங்கள் நுழைவதால் போக்குவரத்து பெரும் சிக்கல். நோன்பு பெருநாளை முன்னிட்டு 2 மில்லியன் வாகனங்கள் கிளந்தானுக்குள் நுழையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிளந்தான் சாலை போக்குவரத்து துறை JPJ இயக்குநர் முகமது மிசுவாரி அப்துல்லா இதனை கூறினார். இந்த நுழைவு கிளந்தானுக்குள் நுழையும் 3 இடங்களான பசிர் புத்தே, குவா மூசாங், ஜெலி ஆகியவற்றை உள்ளடக்கியது. பெரும்பாலான மக்கள் விடுமுறையில் இருப்பதால் மார்ச் 28 முதல் அனைத்து வழித்தடங்களிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். இதன் அடிப்படையில் நோன்பு பெருநாளை முன்னிட்டு 2 மில்லியன் வாகனங்கள் விரைவில் கிளந்தானுக்குள் நுழையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நோன்பு பெருநாளுக்கு முன்பு ஒவ்வொரு முறையும் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் கிளந்தானுக்குள் நுழைவது ஒரு சாதாரண சூழ்நிலையாகும். எனவே எந்த ஒரு தேவையற்ற சம்பவங்களையும் தவிர்க்க எப்போதும் கவனமாக இருக்குமாறு அனைத்து சாலை பயனர்களுக்கும் நினைவூட்டுகின்றோம் என்று அவர் கூறினார்.
Malaysia வில் ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு நடத்த தமிழ்நாடு ஆதரவு, அரசியல் பின்னணி உள்ளதா?
Malaysia வில் நடக்க திட்டமிடப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு குறித்து தமிழக முதல்வருடன் பேசப்பட்டது. தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் saravavnan இதனை கூறினார். மரியாதை நிமித்தம் தலைமை செயலகத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தேன். இந்த சந்திப்பின் போது தமிழக அரசு முன்னெடுத்திருக்கின்ற காலை உணவு திட்டம் குறித்தும் விரைவில் Malaysia வில் நடக்க திட்டமிடப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு குறித்தும் பேசப்பட்டது. தமிழக அரசின் சார்பில் தன்னாலான உதவிகளை வழங்குவதாக தமிழக முதல்வர் உறுதியளித்தார் என்று டத்தோஸ்ரீ saravavnan கூறினார். பாலிங் படையப்பா அப்துல் அஜீஸ் விவகாரத்து இரண்டாவது மனைவியின் கண்ணீர், லஞ்ச ஊழல் வழக்கின் பின்னணி. தன்னை பாலிங் படையப்பா என்று கூறிக்கொள்ளும் பாலிங் முன்னாள் எம்பியும் அம்னோ உச்சமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ அப்துல் அஜீஸ் அப்துல் ரஹீம் தனது இரண்டாவது மனைவியான மரீனா மொஹமட்டை விவாகரத்து செய்தார். தபுங் அஜி வாரியத்தின் முன்னாள் தலைவரான அப்துல் அஜீஸுக்கு சொந்தமான பண்டார் சன்வேயில் உள்ள ஒரு கட்டடம் உட்பட 1,60,00,000 ரிங்கிட் பெருமானமுள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் அப்துல் அஜீஸ் சார்பில் ஒரு வழக்கறிஞராக மரீனா முகமது ஆஜரானார். எனினும் அந்த லஞ்ச ஊழல் வழக்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் மீட்டுக் கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தில் அப்துல் அஜீஸ் தனது வழக்கறிஞருடன் வந்தபோது மரீனா முகமது கண்ணீருடன் காணப்பட்டார்.